Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் இந்த நாட்களில் ஒரு வசனத்தை கொண்டு அடிமைக்கு உணர்த்தினார். அந்த வசனம் என்னன்னா, சங்கீதம் 91ஆம் அதிகாரம், அதுல 4வது வசனத்திலிருந்து, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இந்த வசனத்தை கொண்டு பேசினார். என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ துக்கங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் மத்தியில நம்ம இருப்போம், அப்படித்தானா? ஆனா ஆண்டவர் இந்த நாட்கள் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அவருடைய சிறகுகளாலே நம்மளை மூடுவார் அப்படின்னு. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்களேன். நம்மளை அவர் அவருடைய சிறகுகளாலே நம்மளை மூடி பாதுகாத்துக் கொள்வார். நம்ம அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவோம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். சத்தியங்கிறது வேத வசனம் தான் நமக்கு சத்தியம். இந்த வசனம் தான் நமக்கு சத்தியம். இது நமக்கு கேடகமா இருக்கும். நமக்கு விரோதமா வீசப்படும் அம்புகள், நமக்கு விரோதமா வீசப்படும் தீய கிரியைகள் எல்லாவற்றிற்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாத்துக்க இந்த நாட்களில் வல்லவராயிருக்கிறார். நமக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை நம்முடைய பாதபடியிலே போட்டு மிதிக்கத்தக்கதாக கர்த்தர் நாட்களே பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதை அழகா சொல்றது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் அவருடைய சிறகுகளாலே நம்மளை மூடும் பொழுது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? நமக்கு விரோதமாய் செயல்படுபவன் யார்? தேவன் அவர்களை சந்திப்பார். அவர்தான் நமக்கு அவர் கேடகமாய் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆட்களை என்ன செய்வார்? அவர் சந்திப்பார். அதனால அவருக்கு செட்டைக்குள்ளாக, அவருக்கு சிறகுக்குள்ளாக நம்மளை மூடி மறைத்துக் கொள்கிற தேவன் இந்த காலை வேளையிலே உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாட்களில் நம்மளை பாதுகாத்து அரவணைத்து எந்த சத்துருவின் சீற்றத்துக்கும் நம்மளை மறைத்து காத்துக் கொள்வார் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, எதை குறித்து வருத்தப்படாதீங்க. பலவிதமான துன்பம் நம்ம காலையில் எழும்பும் போதே இந்த நாளை குறித்ததான வேதனையோடு கவலையோடு இருப்பீங்க. எதை குறித்து கவலைப்படாதீங்க. அவருக்கு செட்டைக்குள்ளாக நீங்க இருக்கிறீங்க. அவருடைய சிறகுகளால் உங்களை மூடிக்கொள்ளத்தக்கதான அந்த ஒரு மறைவுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார், நமக்கு பலனா இருக்கிறார், நமக்கு நம்பிக்கை அவர், நம்முடைய விசுவாசம் எல்லாமே அவர் தான். அந்த எல்லாவற்றையும் நீங்க அவர் மேல வைத்து வைங்க. ஏன்னா ஒரு கோழி இருக்கிறது. அந்த கோழி குஞ்சுகளை தன்னுடைய சிறகுக்குள்ளாக மறைத்து கொள்ளும் பொழுது எவ்வளவு பெரிய பறந்தோ, எந்த பெரிய கழுகோ, எந்த பெரிய மிருகமோ வந்தாலும் அந்த கோழி பறந்து போய் அந்த மிருகங்களை விரட்டுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், எல்லாரும் பார்த்திருப்போம். அதே போலதான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மளை அவருடைய செட்டைக்குள்ளாக மறைத்து காத்துக் கொள்கிறார். நமக்கு விரோதமாய் எந்த சத்துரு எழும்பி வந்தாலும் அவனை நிர்மூலமாக்க நம்முடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த நாட்களில் நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் வருத்தப்படாதீங்க. கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவருக்கு செட்டைக்குள்ளாக நம்ம இருக்கிறோம். அதனால அவர்களுடைய தேவன் இரண்டு சிறகு, இந்த ரெண்டு சிறகுகளாலே நம்மளை மூடி மறைத்துக் கொள்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாய் இந்த சத்தியத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த சத்தியம் நமக்கு பரிசு கேடகமா நமக்கு இருக்கிறபடியால் கர்த்தருடைய ஜனங்களே, எதை குறித்தும் கலங்காதீங்க. விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்கள் ஆண்டவரே, அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் போவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசும் கேடகம் ஆகும் என்று சொல்லி எங்களுக்கு போதித்தீங்கப்பா. எங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாட்களிலே தகப்பனே, தகப்பனே எங்களுக்கு விரோதமாய் தகப்பனே ஸ்தோத்திரம் உருவாக்கப்பட ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும் அப்பா. ஏனெனில் நாங்களுடைய மறைவுக்குள்ளாய், உடைய செட்டைக்குள்ளாய் தகப்பனே, உடைய சிறகுக்குள்ளாய் நாங்கள் இருக்கிறபடியால் தகப்பனே, எந்த ஒரு ஆபத்துகள், நாசமோசங்கள், எந்த ஒரு ஆண்டவர் அசம்பாவிதங்கள் எங்களுடைய வாழ்க்கை நடக்காதபடிக்கு எங்கள் தேவன் எங்களோடு கூட இருந்து நாளை கழிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய ஜனங்களே, இந்த நாளிலிருந்து காலையிலே 6 மணிக்கு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்படும், லைவ்லே கொடுக்கப்படும். தேவ ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.